அகழ்வாரைத் தாங்கும் நிலம் போலத் தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை என்ற குறளுக்கு ஏற்ற ஒரு கதையை இப்பொழுது திரு மகேஷ் அவர்கள் இங்கு கூறுகிறார். கேட்போமா?
வணக்கம். நான் இப்போ புத்தர் பற்றி ஒரு சின்ன கதை சொல்ல போகிறேன். ஒரு நாள் சன்னியாசம்லாம் வாங்கிட்ட அப்புறம் புத்தரோட வழக்கம் என்னென்னா, கடை தெருவில் அப்படி நடந்து போய் அங்கங்கே அவங்க கடையில் என்ன வச்சுருக்காங்களோ அதில் ஏதோ போய் அவர் நின்று கேட்பார். கடைக்காரங்க கொடுப்பாங்க. அது என்ன கொடுக்குறாங்களோ அதை வாங்கி அவரோட காலத்தை தள்ளுவார். அதை வந்து வச்சு சாப்பிட்டு அதை இது பண்ணுவார். இது பல நாள் போயிட்டுருக்கும். அந்த அவர் வாங்குகிற கடையில் பார்த்தீங்கன்னா ஒரு பால் கடை ஒன்று இருக்கும், எண்ணெய் கடை இருக்கும், அப்படி லைனாக இருக்கும். இவர் இந்த பால் கடைக்கு வந்து பால் கேட்கும்போது அந்த பால்காரனும் அவரோட நீட்டுற டம்ளரில் பாலை விட்டுடுவான். இவர் எடுத்துகிட்டு வந்துடுவார். கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா அந்த பால்காரனுக்கு தோணும், என்னடா இது நல்லா தானே இருக்கார் ஆள், நல்லா வாட்ட சட்டமாக இருக்கார், இவர் வந்துட்டு ஏன் இப்படி பிச்சை எடுத்து பால் கேட்குறாரு தினமும் வந்து நம்மக்கிட்ட, வேணா சொல்லி பார்ப்போம் அவர்கிட்ட அப்படின்னு அவருக்கு தோணும். ஆனால் இருந்தாலும் அவரோட மூஞ்சியை பார்த்த உடனே ஒரு பயம் வரும், ஒரு பவ்யம் வரும். உடனே அவர் பாலை விட்டுடுவார். ஒரு நாள் ஏதோ ஒரு கோபதாபத்தில் அவர் இருக்கும்போது புத்தரை வந்து கடையில் நின்று எதிர்த்தாப்புல ஏதாவது கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது இந்த பால்காரனை அந்த அன்றைக்கி இருந்த அவனோட இருந்த கோபத்தினால என்ன பண்ணுவான், அவரை பார்த்து, ஏன்யா உன் கை கால்லாம் நல்லா தானே இருக்குது, ஏன் இப்படி தெரு தெருவா தினமும் வந்து பிச்சை எடுக்கிற, உழைச்சி சம்பாதிச்சு சாப்பிட வேண்டியது தானே, அது கூட உன்னால் முடியாதா அப்படின்னு கேட்பான். இவர் வந்து சிரிச்சிட்டே நிற்பாரா. அவனுக்கு கோபம் இன்னும் ஜாஸ்தி ஆகும். ஏன் இவ்வளோ அசிங்க அசிங்கமாக உன்னை நான் கேள்வி கேட்டுனுக்கிறேன், திட்டுறேன், ஆனால் கொஞ்சம் கூட இதுவே இல்லாமல் நீ பாட்டுக்கு சிரிச்சு நிற்கிறிய, வெக்கமானெல்லாம் கிடையாதா அப்படின்னு கேட்குறான். உடனே புத்தர் வந்து சிரிச்சுனே சொல்வார், அப்பா தம்பி, நான் வந்து உன்னை பால் கேட்குறேன், நீ எனக்கு கொடுக்குற, நான் வேண்டான்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவேன்? வேறு என்ன பாலை நான் திருப்பி எடுத்துப்பேன், அவ்வளோதான் அப்படிமா. அதே மாதிரி தான் தம்பி, நீ என்ன அசிங்க அசிங்கமாக திட்டினாலும் அது எனக்கு வேண்டாம், நான் எடுத்துக்கல, அப்போ அது திருப்பி ஒன்று தானே சேருது அப்படின்னு சிரிச்சுட்டு அவர் போயிடுவார்.
அகழ்வாரைத் தாங்கும் நிலம் போலத் தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை.